ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் Shiva Textiles இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் வீடியோஸ் தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து லாஸ்ட் வீக் சாட்டர்டே அங்கே விசிட் பண்ணியிருந்தேன். அப்போ நான் நிறையா சாரீஸ் பார்த்தேங்க. அதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ப்ரைஸும் வந்துட்டு ரொம்பவே அஃபோர்டபுளாக இருந்துச்சுங்க மற்ற கடையோட கம்பேர் பண்ணும்போது. நம்ம அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சாரீஸ்லாம் பார்த்திங்கன்னா பிராசோ சாரீ. நார்மலாகவே எல்லா ஷாப்ஸ்லேயுமே பிராசோ அப்படின்னாலே 550 அபவ் தான் இருக்கும். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வளவலன்னு இல்லாமல் நீட்டாக ஸ்டிஃபாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. 320 தாங்க போட்டிருந்தாங்க. கலர் காம்பினேஷன் எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு. கரெக்டாக நான் போகிற டைம் வந்து பார்த்திங்கன்னா 1 hour sale கூட போட்டிருந்தாங்க. அதனால் ரொம்பவே ரஷ்ஷாக இருந்தது. இந்த சாரீஸ்லாம் பார்த்திங்கன்னா லெனன் காட்டன். இதுலேயும் டிசைன்ஸ் அண்ட் கலர் காம்பினேஷன் எல்லாமே செம்ம செம்மையாக வச்சுருந்தாங்கங்க. இதோட ப்ரைஸுமே ரொம்பவே அஃபோர்டபுளாக தான் இருந்துச்சு. நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 349 அந்த ரேஞ்சில் போட்டிருந்தாங்க. கலர் காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சுங்க. அது போக அவங்க வந்து சாரீஸும் டிசைன்ஸும் வந்துட்டு அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்ம ஒரு தடவை போகும்போது பார்க்குற சாரீஸ் வந்து நெக்ஸ்ட் டைம் போகும்போது இருக்கிறது இல்லை. மேபி ஒன்று ரெண்டு இருக்குது. பட் அதே மாதிரி எக்ஸாக்டாக வேணும்னா கிடைக்குமாங்கிறது சந்தேகம் தான். இந்த சாரீஸ் எல்லாம் கொஞ்சம் சாட்டின் சாரீஸ் மாதிரி இருந்துச்சு. இதுவும் பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஆஃபீஸ் வேர்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கரெக்டாக நான் போன டைம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1 hour சேலும் போட்டிருந்தாங்க. ரொம்பவே ரஷ்ஷாக இருந்துச்சுங்க. என்னால் வீடியோ எடுக்கவே முடியல. நான் ஒரு சாரீ எடுத்தால் அதே சாரீ ஆப்போசிட்டில் வேறு ஒருத்தவங்க எடுக்கிறாங்க. இப்படி தான் வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலி நான் வந்துட்டு சாமிக்காக ஒரு புடவை எடுக்க தான் போயிருந்தேன். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா 150க்கு வந்துட்டு போட்டிருந்தாங்க. ஆஃபீஸ் வேர்க்கு சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோட ஸ்டஃப்மே நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் எல்லாருமே எடுத்து எடுத்து ரொம்ப கலைச்சி போட்டிருந்தாங்க. ஆக்சுவலி இந்த செக்ஷனில் தான் ரொம்பவே ரஷ்ஷாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குன்னு சொல்லிட்டு சாரீஸு 150க்கு வந்துட்டு ரன்னிங் ப்ளவுஸோடையும் கொடுக்குறாங்க. ரொம்பவே அழகழகான கலெக்ஷன்ஸு. எப்பவுமே Saturday and Sunday morning and evening ஏதோ ஒரு டைமுக்கு வந்துட்டு 1 hour sale போடுவாங்க. கரெக்டாக நான் போகும்போது நடந்துட்டு இருந்துச்சு. நிறைய கலர்ஸ் இருந்துச்சுங்க. நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு கலர்ஸ் வந்துட்டு நிறையாவே இருக்குது. நிறைய ஆஃபீஸ் கோயர்ஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏஜான பர்சன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி சாரீ வந்து கட்டலாம். பட் ஆனால் எல்லாமே கலைஞ்சிருந்துச்சு. ஸோ என்னால் வந்துட்டு கொஞ்சம் நீட்டாக காட்ட முடியல. அது போக நான் என் பையனை வேறு கூட கூட்டிகிட்டு போயிட்டேங்க. எனக்கு தெரில இவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும்னு சொல்லிட்டு. அன்றைக்கி ஆடி 18 வேறு. அவனை ஒரு கையில் பிடிச்சிட்டே வீடியோ எடுத்தேன். கொஞ்சம் வீடியோ ஷேக் ஆகி கொஞ்சம் கிளம்ஸியாக தான் இருக்கும். சாரி. நெக்ஸ்ட் டைம் நான் போகும்போது நல்ல நீட்டான வீடியோஸ் வந்துட்டு போடுறேன். இந்த சாரீ கொஞ்சம் சாஃப்ட் சில்க் மாதிரி இருந்துச்சு. காப்பர் ஜரி, சில்வர் ஜரி அந்த மாதிரி. நம்ப மாட்டீங்க, இதோட ப்ரைஸ்மே வந்து அரவுண்ட் 450, 499 அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த சாரீ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அது ஒரு பட்டு சாரீ மாதிரி இருந்துச்சு. ரேட்டும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் உங்களுக்காக தான் வீடியோவில் போட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன்ஸுங்க. நீங்களும் கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். இது போக இன்னும் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். ஆடி சேல் கூட போய்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.